இன்று 13ஆம் திகதி செப்டம்பர் மாதம் 2015ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரங்கள் காலை 7:45 மணி தொடக்கம் 8:45 மணி வரை, மாலை 3:15 மணி தொடக்கம் 4:15 மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 4:30 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உறவினர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்களின் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுணர்வுடன் செயற்படுவார்கள். கனவு நனவாகும் நாள். ரிஷபம், தடைகளைக் கண்டு தளர மாட்டீர்கள். அரச அதிகாரிகளின் உதவியால் நீங்கள் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். மிதுனம், குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து நீங்களே பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. சொத்து பிரச்சினைக்கு சுமூகமான தீர்வை காண்பீர்கள். உங்களின் பேச்சில் முதிர்ச்சி தெரியும். உங்கள் வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். தைரியம் கூடும் நாள். கடகம், குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். தோற்றப்பொலிவு கூடும். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மகிழ்ச்சியான நாள். சிம்மம், ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் பல வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டி வரும். நண்பர் உறவினர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் திறமையை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். பதறாமல் பக்குவமாக செயல்பட வேண்டிய நாள். கன்னி, கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். சொந்த பந்தங்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். துலாம், உங்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவுவார்கள். எதிராக பேசியவர்கள் வளைந்து வருவார்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். இனிமையான நாள். விருச்சிகம், தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மதிப்பு கூடும் நாள்.
தனுசு, கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். திட்டம் நிறைவேறும் நாள். மகரம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வேலை சுமையால் மனசோர்வு வந்து நீங்கும். பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடியுங்கள். நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாக முடியும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கும்பம், உங்கள் பிள்ளைகளின் விருப்பு வெறுப்பை அறிந்து அதற்கேற்ப அவர்களை நெறிப்படுத்துவீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். தாயாரின் உடல்நிலை சீராகும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். நன்மை கிட்டும் நாள். மீனம், நீங்கள் எதிர்பாராத பணவரவு உண்டு. உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் மற்றும் பலவீனத்தை உணருவீர்கள். அரசால் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். தொட்டது துலங்கும் நாள்.